பார்த்தீங்கன்னா வந்து நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நீங்கள் விவசாய குடும்பமா என்னன்ட்டு. அதுக்கு நான் வந்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், ஏன் அப்படி கேட்குறீங்கன்னு தான் கேட்டேன். அதுக்கு அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, என் கேள்வி கூட கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்டார். அதுக்காக தான் அந்த லைவு. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க நிறையா நிறைய விஷயங்களை. அதுக்காக வந்து என்னால் முடிஞ்ச வரையும் ரிப்ளை கொடுத்துருக்கேன். இந்த சேனல் பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு சேனலாக தான் இதை நான் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். உங்களுக்கு என்ன ஒப்பீனியன் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் ஷேர் பண்ணலாம். அதுக்கு நான் வந்து இந்த போஸ்ட் பேஜ் இருக்குல்ல, அதில் வந்து நான் எப்பயுமே வந்து உங்களோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் வந்து ஒரு ஒரு போஸ்ட் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஒப்பீனியனை வந்து நான் ஆப்ஷனும் கொடுத்துட்றேன். ஜஸ்ட் கிளிக் மட்டும்தான், கமெண்டாக இல்லாமல் நான் ஆப்ஷன் கொடுத்து அதில் உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை நீங்கள் கிளிக் பண்ணிக்க முடியும். அதுக்கான ஒரு டேப் தான் அது. கம்யூனிட்டி டேப் வந்து எங்களுக்கு எப்பயுமே யூடியூப்ல வந்து கொடுத்து கொடுக்குறது வந்து யூடியூபர்ஸ் யூடியூபர்ஸோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது, அதாவது யூடியூபர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்காக தான் வந்து இந்த கம்யூனிட்டி டேப் கொடுத்துருக்காங்க. அந்த கம்யூனிட்டி டேப்ல வந்து எங்களோட போஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஒப்பீனியன், சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்ன ஒப்பீனியன்ல இருக்கீங்க அப்படின்றத வந்து சொல்றதுக்காக தான் வந்து அந்த டேப்பே. ஓகேங்களா? ஏன்னா மேக்ஸிமம் வந்து வீடியோக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணும்போது நாங்கள் திரும்ப ரீகமெண்ட் வந்து நிறைய பண்ணிருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் கமெண்ட் ஒரு ஒரு கமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் திரும்ப ஒரு கமெண்ட் வந்து கமெண்ட் பண்ணுறோம். ஆனால் அந்த கமெண்ட்டுக்கு வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து ரீகமெண்ட் வந்து அதுக்கு ரிப்ளை வந்து பண்ண மாட்டீங்க. அது என்ன, நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வந்து அடுத்த வேலைக்கு நீங்கள் போயிடுவீங்க. அதே வீடியோ வந்து நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க. அதனால வந்து நாங்கள் அதுக்கு பண்ணுற கமெண்ட்டு நீங்கள் உங்களுக்கு வர மாட்டேங்குது. அதனால தான் வந்து இந்த மாதிரி லைவுக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது நாங்கள் லைவாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். அதனால தான் வீக்லி ஒன்ஸ் ஒரு யூடியூபர்ஸ் வந்து பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் வந்து ரொம்ப வேலையாக இருப்பாங்க. அவங்க வந்து எடிட்டிங் பண்ணுறதுக்கே ஓ ஏகப்பட்ட டைம் ஆகும். அவங்க வந்து அதோட அதுலேயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் என்ன மாதிரி சின்ன யூடியூபர்ஸ்லாம் என்ன பண்ணுவோம்னா வந்து இதே மாதிரி லைவ் வரத்துக்கு ஏகப்பட்ட டைம் இருக்கும். அதனால உங்களோட கமெண்ட்ல என்ன அப்படின்றத வந்து நீங்க லைவ்ல ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நாங்க வந்து ரிப்ளை பண்றதுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனா இருக்கும். ரீசெண்டா பாத்தீங்கன்னா வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. யூடியூபர்ஸ் வந்து ஒருத்தர் பிரியாணி மேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து சூசைட் அட்டம் லைவ்லயே வந்து சூசைட் அட்டம் பண்ணாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அது ஒரு டிப்ரெஷன் ப்ரெஷர் எல்லாமே சேர்ந்து வந்து அவருக்கு லைவ்ல லைவ் நடந்துகிட்டே இருக்கும்போதே அவர் வந்து சூசைடுக்கு வந்து அட்டம் பண்ணாரு. அது நல்ல வேளை அவங்க அம்மா வந்து அதை தடுத்திருப்பாங்க தடுத்திருப்பாங்க தடுத்து உனக்கு யூடியூப் வேணா ஒண்ணு வேணாம் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. நேற்று நைட்டு பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு அரெஸ்ட் ஆகி போயிருக்காரு. போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. நிறைய ஒரு என்ன சொல்றது, ஒருத்தவங்களை வந்து அவங்க அப்யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்லாம் வந்ததால அது அதனால அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. முக்கியமா வந்து யூடியூபர்ஸ் வந்து எப்பயுமே வந்து ஆடியன்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸோட ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தே ஆகணும். அப்பதான் வந்து அவங்களோட சேனல் வந்து இன்னும் குரோ ஆகும், வளரும், அவங்க நெக்ஸ்ட் கட்டத்துக்கும் வளர முடியும். இப்போ அவங்க ஒரு யூடியூபர்ஸ் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்து கமெண்ட்டுக்கு சரியான ஒரு கமெண்ட் ரிப்ளை கொடுக்கல அப்படின்னா, எங்களை மாதிரி சின்ன யூடியூபர்ஸ்லாம் வந்து சரியான ரிப்ளை கொடுக்கல கொடுக்கல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னே ஒன்று தான் ஆகும். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மளோட நம்மளோட வீடியோஸ் வந்து வியூவர்ஸ்க்கு குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ப்ளஸ் நம்ம நாங்கள் என்ன கமெண்ட் கண்டென்ட் சொல்றோம் அப்படின்றது வந்து நிறைய பேர் கேட்க கேட்க முடியாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி நிறைய சான்சஸ் இருக்குது. யூடியூப் ஆரம்பி லைவ் ஆரம்பிச்சு நான் அப்படியே பேசிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து நான் பேசுறது கேட்குதா கேட்குதா இல்லையா அப்படின்றது வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தர் வந்து இதுவரையும் நம்ம வீடியோவை ஒரே ஒருத்தர் லைக் பண்ணியிருக்காரு. ப்ளஸ் வியூவர்ஸ் அதிகமாக இன்னும் வரல. வியூவர்ஸ் இப்போதைக்கு யாருமே வியூவர்ஸ் இல்லை. நம்ம வீடியோல நம்ம சேனல்ல வர வீடியோஸ் எல்லாமே பாக்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எப்படி இருக்கு அப்படின்றத வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இனிமே வந்து நான் வந்து இன்ஃபர்மேஷன் ஒரு சேனலை தான் கொண்டு போக போறேன். ஏன்னா வந்து நான் சேனல் ஆரம்பிக்கும் போதே நினைச்சது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் நினைச்சு நான் அந்த சேனல் ஆரம்பிச்சேன். நெக்ஸ்ட் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இடையில வந்து நிறைய வந்து ஷார்ட்ஸ்லாம் போட்டு சேனல் வந்து என்ன கேட்டகரினே தெரியாம ஒரு இதுல போயிட்டு இருக்கு. அதனால என்னோட சேனல் வந்து இன்ஃபர்மேஷன் சேனலா இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இனிமே வந்து இன்ஃபர்மேஷன் தகவல்கள் பரிமாற்றம் அப்படின்ற லென்த் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வந்து தகவல் பரிமாற்றத்தை தான் வந்து முக்கியமா சார்ந்திருக்கும். ப்ளஸ் நீங்க என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் இந்த சேனலை வந்து வீடியோ அப்லோட் வீடியோவா அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து நீங்க கமெண்ட் பண்ணா அதெல்லாம் கண்டிப்பா அப்லோட் பண்ணுவேன். வீடியோ வந்து பார்க்க லைவ் வந்து பார்க்குறவங்க வந்து மறக்காம லைக் பண்ணிக்கிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணீங்கன்னா வந்து நம்மளோட லைவ் வந்து இன்னும் நிறைய பேரால பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் யாரும் வந்து வியூவர்ஸ் அதிகமாக வரல. மூணு பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த மூணு பேரும் இப்போ பார்க்கல. ஒருவேளை நான் பேசுறது கேட்கல என்னன்றது தெரியல. இன்னொன்று சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து புதுசாக மைக் வாங்கியிருக்கோம். மைக்னா வந்து மைக் கிடையாது, ஹெட்செட். இந்த மாதிரி ஹெட்செட்ல பேச நிறைய பேர் வந்து வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க ஸ்டார்டிங்ல. அதுக்கப்புறம் வந்து மைக் டெக்னாலஜி கொண்டு போயிட்டு இருந்திருக்காங்க. அதனால நான் என்ன பண்ண போறேன்னா, ஃபர்ஸ்ட் ஹெட்செட் இதுதான் வந்து மைக் யூஸ் பண்ண போறேன்.
பாருங்க, நம்ம சேனலுக்கான மைக் இதுதான். இனிமே பார்த்துக்கோங்க. இது வந்து முப்பது ரியால் கொடுத்து வாங்கியிருக்கேன். என்ன ரியால் ரியாலில் சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம வந்து இருக்கிறது வந்து சவுதி அரேபியாவில் தான் இருக்கோம். அதனால தான் வந்து ரியால்னு சொல்கிறேன். முப்பது ரியால்ன்றது ரொம்ப நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூத்தி அறுபது ரூபா தான் வரும். இது வந்து ஹெட்செட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன் யூஸ்க்காக தான் இது வாங்கியிருக்குது. இது ஹெட்செட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து மைக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இது வாங்கியிருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆடியோ வந்து சரியில்லை அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால தான் வந்து அதனால தான் இந்த ஹெட்செட் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து முக்கியமாக நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னா வந்து அதில் ஆடியோ தான் மெயின். ஆடியோ சரியாக கேட்கல அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சரியாக கேட்காது. சில பேர் வந்து ஆடியோ லோவாக இருக்குது அப்படின்னா வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டு பார்ப்ப வீடியோ ஓப்பன் பண்ணுவாங்க. ஆடியோ சரியில்லைன்னா வந்து நான் ஏன் இந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்ட்டு வேற வீடியோக்கு ஜம்ப் பண்ணி போயிடுவாங்க. ஏன்னா ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் சேனல் இருக்குது, ஏகப்பட்ட சேனல் இருக்குது, என்டர்டைன்மெண்ட் சேனல் இருக்குது. அதனால நம்ம எப்பயுமே வந்து நம்மளோட என்ன கமாண்ட் என்ன என்ன வந்து நம்ம நம்ம எந்த ஒப்பீனியன் வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம், எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணுறோம் அப்படின்றது வந்து முக்கியமாக வந்து நம்ம ஷேர் பண்ணுறது வந்து ஆடியன்ஸ்க்கு கேட்கணும், சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு கேட்கணும் அப்படின்னா மைக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்று. அதனால இந்த மை மைக்கு வாங்கியிருக்கோம். மைக் கிடையாது, இது வந்து ஹெட்ஃபோன் தான். ஹெட்ஃபோனை வாங்கியிருக்கோம். வீடியோஸ் வந்து பார்க்குறவங்களாம் நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. அது ஏன் அப்படின்றது வந்து தெரியல. ஒரு வேளை நான் பேசுறது வந்து ஆடியோ சரியா கேட்கலையா அப்படின்றது தெரியல. வீடியோ ஆடியோ சரியா கேட்கலன்னா வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க கமெண்ட் பண்றதை பார்த்தா தான் வந்து இன்னும் என்னோட ஆடியோ உங்களுக்கு கேட்குதா இல்லையன்றதை நான் தெரிஞ்சுக்க முடியும். டாப் சார்ட்ஸ் போய் பார்த்தோம்னா இது வரையும் யாரும் கமெண்ட் பண்ணலை. லைவ் சாட்டை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. லைவ் சாட் உங்களுக்காக ஓப்பன்லேயே இருக்குது. யாராச்சும் ஆடியன்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை ஷேர் பண்ணுங்க. நம்ம இனிமேல் லைவ் போ போடுறது வந்து எப்படியும் ஒரு வாரத்துக்கு ஒரு லைவ் தான் போட்டுருந்தோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் லைவ் பண்ணணும் அப்படின்னு வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை காலைல பதினோரு மணிக்கு நான் லைவ் வரேன் அப்படின்றத போட்டிருந்தேன். அது என்னால் வர முடியல. அதுக்காக தான் வந்து இன்னைக்கு நான் லைவ் வந்திருக்கேன். இன்னைக்கு நிறைய பேர் வந்து வேலையாகவும் இருப்பீங்க, நிறைய பேர் வந்து ஃப்ரீயாக ஃப்ரீயாக இருப்பீங்க. கிட்டத்தட்ட வந்து ஆஃபீஸ் ஒர்க்லாம் போகிறவங்க வந்து இப்போதைக்கு யாரும் வந்து சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தீங்கன்னா அவங்களால கமெண்ட் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கிட்டு கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நம்மளோட லைவ் வந்து க்ரோ ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம். வியூவர்ஸ் அளவாக வரல.
நம்ம சேனல்ல அடிக்கடி வந்து லைவ் வந்துட்டு இருக்கோம் இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளோட ஒரு யூடியூபர்ஸோட ஃபேஸ் வந்து ரிவீல் பண்ணோம் அப்படின்னா வந்து அது முக்கியமா ஒரு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து லைவ் தான். ஏன்னா வந்து லைவ்ல போடும்போது நிறைய பேர் வீடியோஸ் பார்ப்பீங்க. உங்களோட உங்களுக்கு அந்த லைவ்ல வர வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்க நிறைய பேர் அதில் கமெண்ட் பண்ணுவீங்க, லைக் பண்ணுவீங்க. ப்ளஸ் இதே ஃபேஸ்ல நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது இந்த நம்மளோட ஃபேஸ்க்காகவே வந்து நிறைய ஆடியன்ஸ் வந்து வருவாங்க. அதுக்காக தான் வந்து இந்த லைவ். கிட்டத்தட்ட வந்து லைவ் வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. ரொம்பவே வந்து கஷ்டமான ஒரு இதுன்னா லைவ் தான். ஏன்னா நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது நம்ம பேசுறோம் அப்படின்னா சரியா பேசல அப்படின்னா வந்து அதை வீடியோல வந்து எடிட் பண்ணிக்கிட்டு நம்ம பேசிக்கலாம், டப்பிங் கூட பண்ணிக்கலாம். ஆனா லைவ் அப்படி கிடையாது. நம்ம லைவ் போடுறோம் அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து நம்ம பேசுறத வந்து ஃப்ளூயண்டா இருக்கணும். ப்ளஸ் வந்து அவங்க பாக்குறவங்க வந்து பிடிச்ச மாதிரி இருக்கணும். ஏன்னா தப்பான கருத்துக்கள்லாம் வந்து நிறைய வந்து ஷேர் பண்ற லைவ்ல வந்து ஷேர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி தப்பான கருத்துலாம் நம்ம ஷேர் பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்லாம் வந்து சடனா வந்து ரியாக்ட் பண்ணிடுவாங்க. முக்கியமா வந்து நேற்று மதன் கௌரி போட்ட வீடியோலயே பார்த்தீங்கன்னா வந்து இதுல வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து ஹேண்ட்லிங் பண்ண பண்றவங்க வந்து யூடியூப்ல சர்வைவ் ஆக முடியும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாரு. கண்டிப்பா வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்து கண்டிப்பா வந்து நம்ம ஒரு ரியாக்ஷன் ஆப்ஷன் வந்து கொடுத்தே ஆகணும். ஏன்னா நம்மளை பிடிச்சவங்களும் இருப்பாங்க, பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. ஒரு யூடியூப் சேனலை பொறுத்த வரையும் நம்மளை பிடிச்சவங்களுக்கும் சரி, நம்மளை பிடிக்காதவங்களுக்கும் சரி, ரெண்டு பேரும் வந்து ஈவனாவே இருப்பாங்க. நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னா வந்து பாசிட்டிவ் கமெண்ட் மட்டுமே எதிர்பார்த்தா நம்ம வீடியோ போட முடியாது. நெகட்டிவ் கமெண்ட் அதிகமா வரும். அப்படி நெகட்டிவ் கமெண்ட் வரும்போது அதையும் நம்ம மேனேஜ் பண்ணி சர்வே பண்ற அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு will வில்னஸ் இருந்தா மட்டும்தான் ஒரு பா சர்வே பண்ற அளவுக்கு ஒரு இது ஒரு என்ன சொல்றது பேலன்ஸ் பண்ணி சர்வே பண்ற அளவுக்கு நம்மளுக்கு பவர் இருந்தா மட்டும்தான் வந்து நம்ம யூடியூப்ல வந்து கண்டினியூஸா நம்ம வீடியோ போட முடியும், கண்டினியூஸா நம்ம க்ரோ ஆக முடியும். அப்படி அந்த அளவுக்கு க்ரோ ஆக முடியாதவங்க வந்து முக்கியமா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து நெகட்டிவ் கமெண்ட்லாம் நிறைய கம கருத்து கொடுத்து வீடியோ போடாமே விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா அப்படி போடாம விட்டுட்டீங்க அப்படின்னா வந்து உங்க சேனல் க்ரோ ஆகிறதுக்கு வந்து கண்டிப்பா வந்து நீங்க எந்த காலத்துலயுமே யூடியூப்லயும் சரி, எந்த ஒரு சோசியல் மீடியாலும் சரி நீங்க க்ரோ ஆக முடியாது. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சேனல் இருக்குது. அது என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம பண்ற ரீல்ஸா இருக்கட்டும், நம்ம பண்ற வீடியோவா இருக்கட்டும், அதை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. கீழே பாத்தீங்கன்னா ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்றாங்க, நடுவுல வந்து ஒரு கமெண்ட் கொடுத்துட்றாங்க. அது வந்து பயங்கரமா வைரல் ஆகுது அந்த வீடியோ. எப்படின்னு பாத்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து எடிட் பண்ணி அந்த மேல நம்ம வீடியோ, கீழே ஒரு ரியாக்ஷன் வீடியோ, நடுவுல அந்த கமெண்ட், அது கீழே வந்து அவங்க சிரிக்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன். ப்ளஸ் இதே மாதிரி வீடியோஸ்லாம் வந்து நிறைய வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஆனா அந்த மாதிரி பாக்குறவங்களாம் வந்து வீடியோ போடுறவங்க அந்த மாதிரி வீடியோ பாக்குறீங்கன்னா நீ ஒன்னே ஒன்று தான் நினைக்கணும். ஏன்னா நீங்க உங்களை வைரல் பண்றதுக்கு அவங்க ஒரு ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களோட மூஞ்ச வந்து நிறைய பேருக்கு காட்டுறதுக்காக தான் வந்து அந்த வீடியோ அப்படின்றது மாதிரி நினைச்சீங்கன்னா நீங்க சர்வே பண்ண முடியும். அதுவே வந்து என்ன இது திடீர்னு வந்து நிறைய நெகட்டிவ் கமெண்ட் பண்றாங்களே அப்படின்ட்டு நீங்க பயந்துகிட்டு வீடியோ போடாம விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க எந்த காலத்துலயும் வீடியோ வந்து உங்க சேனலை நீங்க குரோ பண்ண முடியாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு ஆப்ஷன் நம்ம பண்ணிடுவோம். இதுவரையும் நம்ம வந்து மைக் இல்லாம ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணாம ஹெட்செட்டை கனெக்ட் பண்ணாம பேசிட்டு இருந்தோம். இப்போ ஹெட்செட்டை கனெக்ட் பண்ணி பேசி பார்ப்போம். என்னோட வாய்ஸ் கேட்குதா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் முதல்ல ஆன் பண்ணதுக்கு ப்ளூடூத் ஆன் பண்ணிக்கிறேன். ப்ளூடூத் ஆன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஹெட்செட் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஹெட்செட்டும் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஹெட்செட் கனெக்ட் ஆயிடுச்சு. முன்னாடி இருந்த ஆடியோக்கும் இப்போ இருக்க ஆடியோக்கும் வித்தியாசம் இருக்கும், டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். டாப் சார்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஆன்லேயே இருக்குது. நீங்கள் என்ன கமெண்ட் வேணால் பண்ணலாம். நெகட்டிவ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லைன்றது கூட எனக்கு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலாம் வந்து டிஸ்லைக் பண்ணிடுங்க. முக்கியமாக நம்மளோட வாய்ஸ் குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வாய்ஸ் குவாலிட்டி தான் முக்கியம். ஏன்னா என்னோட ஒப்பீனியன், என்னோட கருத்துலாம் வந்து என்னோட கமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா வந்து வாய்ஸ் தான். என்னோட வாய்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு கேட்குதோ அதை வச்சு நீங்கள் வந்து ரிப்ளை பண்ண முடியும், ப்ளஸ் ரியாக்டும் பண்ண முடியும். ஆடியன்ஸோட ரியாக்ஷனும் சரி, ரிப்ளையும் சரி, கமெண்ட்டும் சரி, எப்பயுமே ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆடியன்ஸ் வராங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம வீடியோ வந்து சர்வே பண்ண முடியும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து ஒரு அஞ்சு ரெண்டு செகண்ட் வீடியோ வந்து தெரியாதனமா கிளிக் பண்ணிட்டு போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டினியூ பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதே அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கலன்னா வந்து நீங்கள் அந்த வீடியோ பார்க்க மாட்டீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு. ஏன்னா ஏகப்பட்ட யூடியூப் சேனல் இருக்குல்ல, ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷனுக்கே வந்து நிறைய நூறுக்கு மேலே யூடியூப் சேனல் இருக்கு. அதனால உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்குறோம் அப்படின்னா எங்களோட வாய்ஸும் சரி, எங்களோட நான் பேசுகிற ஸ்டைலும் சரி, உங்களுக்கு பிடிக்கலன்னா வந்து அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு வேற ஒரு நல்ல வீடியோ அதை விட பெட்டரா நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஒரே விஷயம் தான், ஆனா எந்த அளவுக்கு பெட்டரா கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட வீடியோ வந்து சர்வே ஆகுது. ஓகேங்களா? ஏன்னா இப்ப நான் இந்த வீடியோ போயிட்டு போட்டுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. தெரியாதனமா கிளிக் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா வீடியோ வந்து கீழே வந்துட்டு இருக்கும். நீங்க ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ வந்துட்டு இருக்கும். நீங்க டச் ஸ்க்ரோல் பண்ற டயத்துல வந்து தெரியாதனமா என்னோட வீடியோ வந்து கிளிக் ஆகி கிளிக் ஆகி கூட வந்திருக்கலாம். அப்படி பார்த்துட்டு இருக்கவங்க கூட நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா நான் என்ன நினைப்பேன்னா, என்னோட வீடியோ வந்து பிடிச்சி பாக்குறீங்க அப்படின்றத நினைப்பேன் நினைப்பேன். அதே நீங்க கமெண்ட் பண்றது பாத்தீங்கன்னா, அதை வச்சுதான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்க முடியும். முக்கியமா நீங்க வீடியோ லைவ் பாக்குற லைவை பாக்குறவங்க வந்து மறக்காம லைக் பண்ணிட்டு லைவை கண்டினியூ பண்ணீங்கன்னா வந்து வேற நிறைய பேர் வந்து பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எந்த அளவுக்கு ஒருத்தவங்க இப்போ ஒரு நாலு பேர் பார்த்துட்டு இருக்க இடத்துல ரெண்டு பேர் லைக் பண்றீங்க அப்படின்னா வந்து நம்மளோட லைவ் வந்து நாலு பேர் நாலுன்றது எட்டாகும், அப்படியே மல்டிப்ளை ஆகும். நம்ம முக்கியமா ஒரு லைவ் பார்க்கும்போது லைக் லைக்கோ இல்லை டிஸ்லைக்கோ பண்ணிட்டு நீங்க கண்டினியூ பண்ணீங்கன்னா அந்த லைவை பார்க்க லைவை போடுறவங்களுக்கு வந்து தெரியும் உங்களோட ஒப்பீனியன், நம்ம வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம ஆஹ் எங்களுக்கும் தெரியும். எங்களோட வீடியோ பிடிச்சிதான் பாக்குறீங்களா இல்ல தெரியாதனமா கிளிக் பண்ணிட்டு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்றது வந்து அதனால அப்பதான் நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அது முக்கியமா வந்து லைவ்ல வந்து பார்த்துட்டு இருக்கவங்க வந்து லைவ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களோட கமெண்ட்டுக்கு வந்து கண்டிப்பா வேல்யூபிள் இருக்கு. உங்களோட கமெண்ட் எப்பயுமே வேல்யூபிள் நான் முன்னாடியே ஏகப்பட்ட தடவை சொல்லியிருக்கேன். நீங்க லைவ் பார்த்துட்டு இருக்கும்போது லைவ் உங்களோட live comment live top chat இருக்குல்ல, லைவ் சாட்ல போய் நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்ற கமெண்ட் பண்ணீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு தெரிஞ்சுக்க உங்களோட ஒப்பீனியன்ன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷனா இருக்கும். முக்கியமா இதே மாதிரி லைவ்லாம் போடும்போது நீங்க நெக்ஸ்ட் டைம்லாம் இந்த தடவை ஓகே, நெக்ஸ்ட் டைம்லாம் வந்து லைவ் வந்து பார்க்கும்போது கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் எங்களுக்கு என்ன நாங்க எந்த மாதிரி வீடியோ போடுறோம், எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படின்றது எல்லாமே வந்து நீங்க கமெண்ட் பண்றதை வச்சுதான் வந்து நாங்க சர்வே பண்ண முடியும். இன்ஃபர்மேஷன் சேனலை பொறுத்த வரையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன கருத்து முன்வைக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் எங்களோட வீடியோ இருக்கும். ஏன்னா வந்து உங்களோட க நீங்க உங்களோட கருத்துல நாங்கள் வீடியோ போடும்போது உங்களுக்கு பிடிச்ச வீடியோ அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எங்களோட வீடியோ ஃபுல்லா பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ப்ளஸ் வந்து என்னோட கிளிக் த்ரூ ரேட்டிங் எடுத்துருவோம், நீங்க எந்த அளவுக்கு பாக்குறீங்க அப்படின்னு சிடிஆர்னு சொல்லுவாங்க. அதை எந்த அளவுக்கு பாக்குறீங்களோ அதை பத்தி தான் வந்து அதுல ரேட்டிங் தருவாங்க எங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்தை வீடியோவா நீங்க நாலு நிமிஷம் பாக்குறீங்கன்னா ஒரு eighty percentage eighty percentage எங்களுக்கு அந்த கிளிக் த்ரூ ரேட்டிங் கிடைக்கும், எயிட் பர்சன்டேஜ். அப்படி அந்த எயிட் பர்சன்டேஜ் எனக்கு கிடைக்கும் போது நிறைய பேர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, யூடியூபே என்ன நினைக்கணும்னா வந்து இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு பார்த்துட்டு பிடிச்சிருக்காங்க, நிறைய பேர் வந்து இந்த வீடியோ வந்து மேக்ஸிமம் வந்து எண்ட் வரையும் பாக்குறாங்க அப்படின்ட்டு யூடியூபே வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுக்கும். அதனாலதான் நிறைய பேர் இப்போ டாஸ்க்லாம் கமெண்ட் பண்ற மாதிரி வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்றது எப்படி பார்த்தீங்கன்னா, கஷ்டம் உங்களோட சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, சப்ஸ்கிரைபர் இருக்கீங்களா, உங்களோட கமெண்ட்டை வச்சுதான் வந்து அவங்க வீடியோவே போடுவாங்க. இப்போ நீங்க ஒரு டாஸ்க் போடுவீங்க, அந்த டாஸ்க் அவங்க கம்ப்ளீட் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய அவங்களோட வீடியோ வந்து சக்சஸ் ஆக முக்கிய காரணம் உங்களோட ஒரு கமெண்ட் அப்படின்றத கண்டிப்பா மறந்துடாதீங்க. ஏன்னா இப்ப வந்து ஒருத்தர் பா ஒரே ஒரு நண்பர் வந்தா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காரு, அவரும் இது இன்னும் லைக் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்காரு. பிளஸ் அவரு நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளஸ் நீங்கள் லைக் பண்ணிட்டு ஷேர் கண்டினியூ பண்ணீங்கன்னா வந்து என்னோட வீடியோ வந்து இன்னும் நிறைய பேரை சஜஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Plus top chat live comment உங்களுக்காகவே வந்து காத்திருக்கு. நீங்கள் உங்களோட கமெண்ட் என்னன்றதை மறக்காம இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஒப்பீனியன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு கமெண்ட் அப்படின்னா வந்து ஒரு வீடியோட ஒப்பீனியன். அந்த வீடியோ நீங்கள் பிடிச்சி பார்க்குறீங்களா, பிடிக்காம பார்க்குறீங்களா, எந்த எதுக்காக அந்த வீடியோ பார்க்குறீங்க, அந்த பொறு அதை பொறுத்து தான் வந்து இந்த கமெண்டு. ஓகேங்களா? அதனால முக்கியமாக எந்த ஒரு லைவ் பார்த்தாலும் சரி, நம்ம வீடியோன்னு கிடையாது, நான் எப்பயுமே சொல்றது நம்ம வீடியோன்னு கிடையாது, எந்த ஒரு லைவை பார்த்தாலும் எந்த ஒரு வீடியோ பார்த்தாலும் உங்களோட ஒப்பீனியனை கண்டிப்பாக இல்லை லைக்காவோ இல்லை கமெண்டாவோ கொடுத்துட்டு பாருங்க. அப்போதான் வந்து அவங்க உங்களோட உங்களை மூலியமா அவங்களோட வீடியோ வந்து நல்லா க்ரோ ஆகும். ஒரு சேனல் க்ரோ ஆகணும் அப்படின்னா வந்து முக்கியமான ஒரு ரீசன் வந்து சப்ஸ்கிரைபர் ப்ளஸ் வியூவர்ஸ். வியூவர்ஸ் ஏன் தனியாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர் மட்டும் தான் நம்மளோட வீடியோ பார்ப்பாங்கன்னு அப்படி கிடையாது. வியூவர்ஸ் புதுசாக பார்க்குறவங்க கூட நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி புதுசாக பார்க்குறவங்க வந்து அந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த சப்ஸ்கிரைப் அந்த வீடியோ அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ பிடிக்கலன்னா வந்து டிஸ்லைக் பண்ணிட்டு இந்த ஒரு பத்து நிமிஷம் வீடியோனா முப்பது செகண்ட்லேயே கட் பண்ணிட்டு போகிறவங்க நிறையவே நிறைய பேர் இருப்பீங்க. அதனால உங்களுக்கு ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பெரிய பெரிய சேனலுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஃபுல்லாக வீடியோ பார்க்குறீங்க. ஆனால் சின்ன சின்ன யூடியூபர்ஸ்லாம் புதுசாக வராங்க அப்படின்னா வந்து அவங்களுக்குலாம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு வியூவர்ஸ் டைம்ஸும் வர மாட்டேங்குது. நிறைய பேர் அவங்கள பார்க்கவும் மாட்டீங்க அவங்களோட வீடியோஸ்லாம். முக்கியமாக நீங்கள் வீடியோ பார்க்கும்போது புதுசாக ஒருத்தவங்க கிரியேட் பண்ணுறாங்களே, புது கிரியேட்டர்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்களோட வீடியோலாம் பார்க்கும்போது நீங்கள் லைக் பண்ணிட்டோ இல்லை கமெண்ட் பண்ணிக்கிட்டோ பாருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அவங்களோட சேனல் வந்து அவங்க க்ரோ பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைவ்ல வந்து இதுவரையும் யாரும் கமெண்ட்டும் பண்ணல, இதுவரையும் யாரும் அதிகமாக லைக்கும் பண்ணல. அதனால நான் என்ன பண்ண போறேன்னா இந்த வீடியோவை இதோட ஸ்டாப் பண்ணுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஒருத்தர் கமெண்ட் பண்ண வச்சு நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இன்னும் யாரும் கமெண்ட் பண்ணல. என்னோட வாய்ஸ் தெரிய கேட்குது இல்லை, ஏன்னா இப்போதான் வந்து மைக்கும் கமெண்ட் மைக்கும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப்டர் லைவுக்கு நிறைய அப்புறம் நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, அவங்களாம் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Okay friends, thank you.